வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
Chennai யில வந்து வெயிலோட சூடு வந்து ரொம்ப அதிகமா இருக்கிற நேரத்துல மழை வந்து இப்ப கொஞ்சம் குளிர்ச்சியா இருக்குது. ஆனா அந்த Chennai அரசியல் களம் பாத்தீங்க அப்படின்னா சூடு பிடிக்காமே இருக்குது. இதுக்கு முக்கிய காரணம் நம்ம ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி கூட சொன்னோம். இன்றைக்கு Tamil Nadu ல வந்து அரசியல் அப்படின்னா அது அண்ணாமலையை மையப்படுத்தி தான் இருக்குது. ஸோ கடந்த ஒரு சில வாரங்களா அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழகத்துல இல்ல. ஆனா பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து மற்ற மாநிலங்கள்ல நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம் அவர் வந்து ஒரு சவுத் இந்தியன் லீடர், சவுத் இந்தியால எல்லாருக்குமே அவர் நல்லா தெரியுது, நிறைய வரவேற்பு இருக்கு. ஏன்னா கேரளா போனாரு, தெலுங்கானா போனாரு, கர்நாடகா ஆப்வியஸ்லி அவர் அங்க இருந்த இடம், அதனால எல்லாருக்கும் தெரியும். ஆனா இப்ப பாருங்க, அவர் வந்து டெல்லிக்கு போறாரு, பெரிய வரவேற்பு, பாம்பே போறாரு, பெரிய வரவேற்பு, யூபி போறாரு, பெரிய வரவேற்பு. அந்த நேஷனல் மீடியா எல்லாமே பாத்தீங்கன்னா அண்ணாமலை பின்னாடி தான் இருக்கிறாங்க, அவரை வந்து கவர் பண்றாங்க. ஆனா தமிழக மீடியாக்கள் கடந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா ரொம்ப பிஸியா இருக்கிற ஒரே ஒரு டாபிக் என்ன அப்படின்னா ஷவுக்கு சங்கர் அண்ட் ஃபெலிக்ஸ். சோ இதை தவிர வேற எதுவுமே இல்லை. ஏன்னா நீங்க பல முறை வந்து மீடியாவை பத்தி சொல்லுவீங்க, நம்ம மீடியாவோட தரம் எப்படி இருக்கு அப்படின்றதுக்காக இதை நான் சொல்றேன்.
சார், நீங்க வந்து ரொம்ப சரியா சொல்லியிருக்கிறீங்க. அண்ணாமலை சாரை சுத்தி தான் வந்து தமிழகத்து அரசியல் அப்படிங்கிற களமே மாறி இருக்குன்னு சொல்லிட்டு. அதே போல வந்து இந்த சவுக்கு சங்கரை மட்டுமே வச்சு இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள் ஃபுல்லா ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுல ரொம்ப நான் வந்து சந்தோஷப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தவறு நடக்கிறதாகவே இருக்கட்டும், ஆனால் அந்த தவறை விசாரிக்கும் பொழுது அதுல ஒரு நியாய தர்மம் இருக்கணும், அதுல கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவங்களுடைய ஒய்ஃப் நின்னாங்க பாருங்க. அந்த காணொலியை நீங்களும் பார்த்திருப்பீங்க.
இல்ல, நிச்சயமா நான் அந்த காணொலிய பார்த்தேன். அந்த காணொலிய பார்த்ததுக்கு அப்புறம் நான் வந்து அவங்களுடைய ரசிகராவே மாறிட்டேன். அவங்க அதாவது ஃபெலிக்ஸ் என்ன பேசினாரு, சவுக்கு சங்கர் என்ன பேசினாரு, அது வந்து நமக்கு வந்து அக்செப்டபிள் இல்ல அப்படிங்கிறத சொல்லிட்டோம். அது தப்பா ரைட்டா அப்படிங்கிறத டிசைட் பண்ண வேண்டியது கோர்ட்டு தான். ஆனா ஒரு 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 லேடியா வந்து இந்த அம்மா வந்து அந்த அந்த கிரைசஸ் வந்து எப்படி மேனேஜ் பண்ணாங்க அப்படின்றது ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. இதை நிறைய லேடிஸ் வந்து பார்த்து வந்து தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்க கேக்குறாங்க பாருங்க, நீங்க ஏதாவது வச்சுட்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்றது?
கண்டிப்பா.
அதாவது தமிழக போலீஸ் வந்து எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்திருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய மெசேஜ ஒரு சாதாரண வார்த்தையில வந்து சொல்லிட்டாங்க. நம்ம எல்லாரும் சொல்லுவோம் தமிழக போலீஸ் பாத்தீங்கன்னா ஸ்காட்லாந்து யார்டுக்கு வந்து இணையான போலீஸ் அப்படின்னு. இன்னைக்கு வந்து ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் வந்து வீட்டுல கஞ்சா வைக்குமா அப்படிங்கிற சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. அந்த சந்தேகத்தை வெளிப்படையா வந்து அந்த அம்மா கேட்டிருந்தாங்க, ரொம்ப அருமையா பேசியிருந்தாங்க.
ரொம்ப சார், ஆக்சுவலா எனக்கு வந்து I stand ஸ்டில்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு இருந்தது. ஏன்னா ஒரு சாதாரணமா ஒரு 2 போலீஸ் பக்கத்துல வந்து நின்னாலே யூஸ்வலா வந்து ஒரு பெண்களுக்கு ஒரு உதறல் இருக்கும், எதுக்கு இவங்க நம்ம பக்கத்துல வந்து நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்முடைய வீட்டுக்கு ஒரு 10 போலீஸ் வருது, அவங்க அவ்வளவு அழகா வீட்டுல உள்ள யாரோ நிக்கிறாங்க, முதல்ல நீ கதவை மூடு சார், நீங்க எத்தனை பேர் வர போறீங்கன்னு சொல்லுங்க, என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு சொல்லுங்க, அந்த ஆர்டரை காமிங்க அப்படின்னு அந்த நிதானம் இருக்கு பாருங்களேன். ஒரு பதட்டம் வந்து கண்டிப்பா எல்லா பெண்களுக்கும் இருக்கும், பெண்களுக்குன்னு இல்ல ஒரு ஆண்களுக்கு கூட இருக்கும்.
எல்லாம்
ஒரு 10 போலீஸ் சுத்தி வர நிக்கும் போது எவ்வளவு பெரிய ஜாம்பவானா இருந்தா கூட ஒரு செகண்ட் வந்து ஒரு ஜர்க் இருக்கும், என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அவ்வளவு அழகா கிரைசிஸ் அந்த மேனேஜ் பண்ணாங்க பாருங்க. ஒரு விமனா கண்டிப்பா நான் அவங்கள சப்போர்ட் பண்றேன். அவங்க செஞ்ச வேலை, அவங்க மீடியா செஞ்ச வேலை அதெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு பெண் ஒரு கிரைசிஸ எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும், 10 போலீஸ் இல்ல 50 போலீஸ் நின்னா கூட எனக்கு ஒரு குடிமகளா இங்க என்ன ரைட் இருக்குன்னு அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க பாருங்க. அதுதான் இங்க வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ரொம்ப ஹாப்பியா இருந்தது எனக்கு அதை பார்க்கும் பொழுது. ஒரு கணவன் ஒரு தவறு பண்ணிட்டாங்கன்னு போலீஸ் சொல்லுது, அதை நீங்க விசாரிச்சுக்கோங்க, கோர்ட்டு தீர்ப்பு சொல்லட்டும், அவருடைய நண்பருக்கு என்ன நடக்குது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நான் ஒரு வீட்டுல தனியா இருக்கேன், என் பிள்ளைங்களோட இருக்கேன், எனக்கு இங்க இந்த ரைட் இருக்குன்னு அதை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு ஒரு பெண் வந்து கடைசி வரைக்கும் போராடுவா அப்படிங்கிறத நம்ம எழுதுவாங்க. ஆனா அதை நம்ம வந்து இப்போ ரீசெண்டா கண்ணுல பார்த்தது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு மொமெண்டா இருந்தது. எனக்கு நானும் அவங்களுக்கு வந்து என்னோட வாழ்த்துக்களை சொல்றேன் சார். இவ்வளவு ஒரு தைரியம் ஒரு ஒரு பெண்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஒரு போலீஸை பார்த்து பயப்படுறது இல்லாம நீ ஏன் இங்க வந்திருக்கிற, எனக்கு என்ன பண்ண போற, அதுக்குள்ள ஆர்டரை கொடுன்னு லீகலா கேட்கறதுக்குள்ள விஷயங்களை நமக்கு அந்த தைரியம் வரணுங்கிறதுக்கு அவங்களோட அந்த வீடியோ வந்து ஒரு எக்ஸாம்பிள்.
அதாவது இந்த மாதிரியான ஒரு சிச்சுவேஷனை ஒரு பெண் மட்டும் இல்ல ஆணா இருந்தாலும் எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த மேடம் அவங்க எப்படி பிஹேவ் பண்ணாங்க, அதை எப்படி வந்து ரொம்ப அழகா அந்த மீடியா முன்னாடி சொன்னாங்க. இதை எல்லாமே வந்து நம்ம பார்த்து நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு. நம்ம சொல்றது திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, அந்த சிச்சுவேஷனை இவங்க வந்து எப்படி மேனேஜ் பண்ணாங்க, என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டாங்க, கொஞ்சம் கூட தயங்காம, கொஞ்சம் கூட எமோஷன் ஆகாம. வேற யாராவது இருந்தா உடனே வந்து ஒரு அழுகை வந்திருக்கும். அவங்க கூட சொல்றாங்க, என்னுடைய கணவர் வந்து ஜட்ஜுக்கு முன்னாடி வந்து ரொம்ப உருக்கமா சொன்னாரு, நான் தான் என்னுடைய குடும்பத்துல முதல் பட்டதாரி அப்படி. அதாவது இந்த மாதிரி சொல்லும்போது யாரா இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கும், ஒரு நெருடல் இருக்கும், ஒரு அழுகை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனா அவங்க அதை கூட எதுவுமே காமிக்காம, ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுக்கு வந்து எவ்வளவு கஷ்டங்கள் இருந்திருக்கும் பாருங்க. ஏன்னா அவங்க சொல்றாங்க, என்னுடைய கணவர் சிறைச்சாலைக்கு போவார் நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது வந்து ஒரு தவறான செயல்னே எங்களுக்கு தெரியல அப்படின்லாம் சொல்றாங்க. சோ அப்படி சொல்லும் போது கூட ஒரு தைரியமா பேசினாங்க. சோ அதை வந்து நம்ம நிச்சயமா பாராட்டக்கூடிய விஷயம். தமிழகத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்ப மெயினா சொல்லணும் அப்படின்னா இந்த மழை காலத்துல விவசாயிகளோட அந்த நெல் வந்து பாதுகாக்கப்படாம அந்த நெல் வந்து முளைக்குது. ஸோ இது நிறைய வெளியில வருது, பத்திரிகையில பெருசா வரல, பட் நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால எடுத்து போடுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இதற்கான வேலையை வந்து தமிழக அரசாங்கம் வந்து செஞ்சதா தெரியல. ஆனா ஆளே இல்லாத ஒரு வீடு, ஒரு நடிகருடைய வீட்டுக்கு சிறப்பு சலுகைகள் வந்து கொடுக்குறாங்க. அந்த சலுகைகள் யாரோட பணத்துல இருந்து வருது? மக்கள் கட்டுற வரி பணத்துல இருந்து வருது. இந்த விவசாயி கட்டுற வரி பணத்துல இருந்து வருது. கூலி தொழில் செய்யறவனுடைய வரி பணத்துல இருந்து வந்து, காலையில பேப்பர் போடுறான், காலையில பால் பாக்கெட் போடுறான், அவங்க கட்டுற வரி பணத்துல இருந்து வருது. இந்த வரி பணத்தை யாருக்கு சலுகையா கொடுக்குறாங்க அப்படின்னா, கோடி கோடியா சம்பாதிச்சு Tamil Nadu ல இல்லாம என் குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னா நான் வேற ஒரு மாநிலத்துக்கு போகணும்னு மாநிலம் விட்டு மாநிலம் போன ஒரு நடிகரோட வீட்டுக்கு அரசாங்கம் சிறப்பு சலுகைகள் வந்து கொடுக்குறாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல மேடம்.
ரெண்டு விஷயம் சொன்னீங்க சார், விவசாயிகள் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே அது வருந்தத்தக்க விஷயம். தொடர்ந்து நாம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த மழை வருது அப்படின்னாலே ஒவ்வொரு தடவையும் மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து மழை பருவத்துலன்னு இல்லை, எப்ப வேணா இப்ப மழை பெய்யுது. இந்த அந்த பருவம் தப்பி மழை பெய்யறதெல்லாம் இப்ப ரொம்ப சாதாரணமான பிறகு எப்ப வேணா மழை பெய்யுது. அப்படி ஒவ்வொரு தடவை மழை பெஞ்சாலும் மழை பெஞ்ச அன்னைக்கு மறுநாள் நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல வந்து நெல் மூட்டையெல்லாம் நனைஞ்சிருச்சு, அந்த ஊர்ல நெல் மூட்டையெல்லாம் தண்ணியில மூழ்கிருச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். 40 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு கார் ரேஸுக்காக ஒரு சிட்டில உள்ள மெயின் ஏரியாவை ரெடி பண்ண முடிஞ்ச இவங்களால ஒரு 4 அடி உயரத்துக்கு ஒரு திண்டு கட்டி, நீங்க வந்து ஷெட்டெல்லாம் போட்டு பெரிய அளவுக்கு செய்யாட்டி கூட அந்த கொள்முதல் நிலையங்களுக்கு அருகில இல்லைன்னா ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல ஒரு திண்டு கட்டி அதன் மேல உயர்த்தி நெல்லை வச்சா கூட ஒரு தார்பாலின் ஷீட்டு போட்டு அவங்களால மூட முடியும். அதற்கு கூட வழி செய்ய முடியாத இந்த அரசு தான். ஏன்னா அவர்கள் வந்து இந்த சினிமாவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க.
அதாவது நீங்க சொன்ன அந்த கார் ரேஸ் வந்து ஒரு நாள்ல ஒரு சில மணி நேரத்துக்கான ஒரு கூத்து. ஆனா இந்த மழை, இந்த நெல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை நேரங்கள்ல படக்கூடிய விவசாயிகள் படக்கூடிய கஷ்டம். சோ இதுல இருந்தே தெரியுது, அதாவது இந்த அரசாங்கம் மக்களுடைய கஷ்டங்களை பாக்குறாங்களா இல்ல அவர்களுடைய சுய நலத்துக்காக அவர்களுடைய சந்தோஷத்துக்காக விஷயங்களை செய்யறாங்க அப்படிங்கிறது கிளியரா தெரியுது இந்த விஷயத்துல இருந்து.
ரொம்ப சரியா சொன்னீங்க சார். ஆக்சுவலா வந்து அது மட்டும் இல்ல, நீங்க யோசிச்சு பாருங்க, கடை தேங்காய் எடுத்து வழிப்புள்ளையாருக்கு உடைக்கிற மாதிரி நீங்க எல்லாரும் வரி கொடுக்குறாங்க. நீங்க காலையில எழுந்து யூஸ் பண்ற பேஸ்ட்ல இருந்து நைட்டு யூஸ் பண்ற கொசுவர்த்தி வரைக்கும் நாம மறைமுகமாக ஒவ்வொரு விவசாயில இருந்து ஒவ்வொரு குடிமகனும் இந்த நாட்டுல உள்ள ஒத்தொத்தரும் வரி கட்டுறாங்க. ஆனா இங்க இருக்கிற பணக்காரங்க லிஸ்ட்ல இருக்காங்கல்ல சினிமா துறை பிரபலங்கள், அவர்களும் ஒரு சில வீரர்களும் நீங்க விளையாட்டு வீரர்களும் நீங்க பாத்தீங்கன்னா ஃபாரின்ல இருந்து கிஃப்ட் கொடுத்த காருக்கு எனக்கு எக்ஸம்ஷன் குடுக்குறீங்களான்னு கேக்குறாங்க. அப்படிதான் இங்க நிலைமை இருக்குங்கிறத பாக்குறோம். ஒரு விவசாயியோ இல்ல ஒரு சாதாரண குடிமகனோ நான் இவ்வளவுதான் சம்பாதிக்கிறேன், எனக்கு நான் வாங்குற பொருளுக்கு எனக்கு வரி போடாதன்னு சொல்லல. அவனுக்கு வந்து இந்த நாட்டினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி தெரியுது. ஆனால் இவர்களுக்கு நீங்க பாருங்க, அதுவும் 2 வருஷமா அந்த வீடு பூட்டியே இருக்குது. பூட்டி இருக்கிற வீடுக்கு சார் நீங்க பாதுகாப்பு கேளுங்க சார், யாரும் வேணாங்களா, because நீங்க அவ்வளவு பெரிய பிக் ஷாட், உங்க வீட்டுல அத்தனை பேருமே பிக் ஷாட், கேட்கறதுக்கு உரிமை இருக்கு. ஆனால் யூஸ்வலாக இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு கொடுக்கும் பொழுது அவர்கள் அதற்கு பணம் கட்டணும். முதல்ல நீங்க இவ்வளவு பணம்னு கட்டினா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த ப்ரொடெக்ஷனை, போலீஸ் ப்ரொடெக்ஷனை கொடுப்பாங்க. ஆனால் ஆள் இல்லாத வீட்டுக்கு 2 வருஷமாக எந்த பணமும் வாங்காமல், இதை RTIல போட்டு வாங்கி இருக்கிறதாக செய்திகள் சொல்லுது. பணமும் வாங்காம நீங்க வந்து 4 போலீஸ ஷிப்ட் பேசிஸ்ல அங்க நிப்பாட்டுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா? யோ, யாரு வரி பணத்தை எடுத்து யாருக்கு நீங்க குடுக்குறீங்க? அப்ப நீங்க யாருக்காக இது இருக்கிறீங்க? அதாவது அதானி அம்பானி கிட்ட இருந்து இவங்க வந்து இங்க பிசினஸ் மீட் நடத்தி இங்க 30 ப்ராஜெக்ட் 40 ப்ராஜெக்ட்னு கொண்டு வருவாங்க. ஆனா எலெக்ஷன் சமயம் வரும்போது மட்டும் வாய்க்கிளிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பார்த்து இது அதானிக்கு அம்பானிக்கான அரசான்னு பேசுவாங்க. Tamil Nadu க்கு அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணி பிசினஸ் கொடுத்தா அவங்க வந்து நல்ல பிசினஸ் மேன். அதே இது சென்ட்ரல் கவர்மெண்ட் நீங்க வரும் பொழுது அவங்கள நீங்க சப்போர்ட் பண்றாங்கன்னு இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்த்து பேசுவீங்க. அப்ப நீங்க யாருக்கு வந்து சப்போர்ட் பண்றீங்க? இங்க இருக்கிற திரைத்துறையினருக்கா? அந்த திரைத்துறையினரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கான்னு கேட்க தோணுது இல்ல. ஏன்னா இதே திரைத்துறையில நீங்க பாப்பீங்க, அவர்கள் சம்மதிக்கலைன்னா ஒரு தியேட்டர் கிடைக்காதுங்கிறதுல இருந்து டேட்டு கிடைக்காதுங்கிறதுல இருந்து படமை ரிலீஸ் பண்றதுல எத்தனை பிரச்சனைகள் கடந்த 3 வருஷத்துல இவங்க ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நாம பார்க்கதான் சொல்றோம். ஏன்னா ஒரு ஒரு முறையும் திமுக ஆட்சிக்கு வரும் பொழுது திரைத்துறை முழுக்க முழுக்க அவர்கள் கைக்குள்ள போறது யாராலையுமே வந்து மறுக்க முடியாத உண்மை. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வேண்டப்பட்டவங்களுக்காக அரசினுடைய வரிப்பணத்தை போலீஸுடைய அந்த எனர்ஜிய, அவங்களுடைய சேவைய நீங்க தப்பா பயன்படுத்துறீங்க அப்படிங்கிறதுக்கு அந்த RTIல இருந்து கிடைத்த இன்ஃபர்மேஷன் ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். இன்னைக்கு இவங்களை பேச சொல்லுங்க, கக்கூஸ் கட்டுருங்க, கோயிலுக்கு போடுற காசை ஸ்கூலுக்கு போடுங்கன்னு சொல்லுச்சுல அந்த அம்மா. அந்த அம்மா வந்து அவங்க பாக்கெட்ல இருந்து காசு கொடுக்க முடியாம அவங்க வீட்டு வாசலுக்கு செக்யூரிட்டி நாங்க கொடுக்கணுமான்னு பொதுமக்கள் கேட்டா எங்க கொண்டு போய் மூஞ்சி வச்சுப்பாங்க? ஒரு படத்துல 2 வீரவசனம் பேசின உடனே ஒரு ஊடகவியலாளர் கேக்குறாரு, நீங்க வந்து பாலிடிக்ஸ்க்கு வருவீங்களான்னு. வெக்கமே இல்லாம அந்த அம்மா சொல்லுது, என்ன இது வரைக்கும் யாரும் கேட்கலன்னு சொல்லிட்டு.
நாலு நல்ல வசனம் பேசி சொந்த காசை வாங்கிக்கிட்டு வசனம் பேசுற நீங்களே வந்து சமூக ஆர்வலர்ன்ற பேர்ல ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்றீங்கன்ற பேர்ல என்ன வேணா பேசுவீங்க. ஆனா இங்க வந்து நாள் முழுக்க வருஷம் முழுக்க மக்களுக்காக, ஃபியூச்சருக்காக, மக்களுடைய இளைஞர்களுடைய எதிர்காலத்திற்காகன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவனை எல்லாத்தையும் நீங்க வந்து நாக்கு மேல பல்ல போட்டு பேசிக்கிட்டே இருப்பீங்க. அதை எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த செலிபிரிட்டி நீங்க பேசினா இப்ப 100 பேர் மைக்க கொண்டு வைப்பான்ற ஒரே காரணத்திற்காக எல்லாம் தெரிஞ்ச மாதிரி உளருவீங்களா? அதை கேட்டுட்டு நாங்க எல்லாரும் அமைதியா இருக்கணுமான்னு பொதுமக்கள் கேட்கணும் சார். அப்படி கேட்க கேட்கதான் அவங்க அமைதியாவாங்க.
இல்ல, நீங்க கரெக்டா சொன்னீங்க, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி உளருவீங்களான்னு. ஏன்னா அவங்க அந்த சினிமா படத்துல பேசுறாங்க இல்லையா டயலாக், அது அவங்க எழுதுற டயலாக் இல்ல, அது அவங்களுடைய ஓன் வார்த்தை இல்ல. எவனோ ஒருத்தன் எழுதி கொடுக்குறான், அதை எப்படி பேசணுன்றதையும் சொல்லி கொடுக்குறான், அதற்கான என்ன மாதிரியான முக பாவனைகள் நீங்க செய்யணும், எங்க கையை தூக்கணும், எங்க காலை தூக்கணும், எல்லாமே ஒருத்தன் சொல்லி கொடுக்குறான். பின்னாடி இருந்து ஒருத்தன் சொல்லி கொடுத்து இவங்க செய்யறதுக்கு அவன் கோடிக்கணக்குல காசும் கொடுக்குறான். சோ இப்படி வாங்கிட்டு நடிக்கிறவங்க தான் வந்து மக்களை ஏமாத்துறாங்க. இது வந்து மக்கள் தான் வந்து தெளிவா இருக்கணும். இது மட்டும் இல்ல, இதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு ஆட்சி செய்யக்கூடிய அந்த ஆட்சியாளர்களும் அந்த குடும்பமும் சேர்ந்து, அதாவது தமிழகமே எனக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டாங்க. இன்றைக்கு தமிழக பாட புத்தகத்துல வந்து முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவரை பற்றிய செய்திகள் வந்து புத்தகத்துல வருது, மாணவ மாணவிகள் படிக்கணும்.
சார், இவங்க வந்து அவர்களுடைய ஆட்சிக்கு வரும் பொழுது ஒவ்வொரு முறையும் செய்யற வேலை தானே இது. அவர்கள் சம்பந்தப்பட்ட மனிதர்களை பத்தி பாட புத்தகத்துல கொண்டு வர்றது வழக்கமா வச்சிருக்கிறாங்கல்ல. ஈவேராவை பத்தி பாடப்புத்தகத்துல போட்டு அதுலயும் மனசாட்சியே இல்லாம யுனெஸ்கோல விருது வாங்கினாங்கன்னு இத்தனை வருஷம் நீங்களும் நானும் இங்க பாடப்புத்தகத்துல படிச்சோம்ல. இன்னைக்கு அடுத்து வரலாற்றை மாத்தக்கூடிய ஒரு விஷயமாக அப்பாவுடைய தன்னுடைய தகப்பனாருடைய பாடத்தை பத்தி போடுறோம்னு சொல்றாங்க. எத்தனாம் கிளாஸ்ல எல்லாம் பாருங்க, 10ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ விட்டு இன்னைக்கு 8ஆம் கிளாஸ்லயே அவருடைய பாடத்தை வந்து போடுறதாக செய்திகள் சொல்றாங்க. என்னன்னு நீங்க போட போறீங்க? தமிழுக்காக நீங்க என்ன செஞ்சேன்னு போட போறீங்க? ஈழ விடுதலைக்காக நீங்க போய் half a day after breakfast before lunch போய் வந்து உண்ணாவிரதம் இருந்தீங்களே, அதை போய் நீங்க போட போறீங்களா? இல்ல வந்து அதற்கு பிறகு இன்னைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்க்கிற நீங்க 2002ல ரயட் வந்ததுக்கு அப்புறம் பிஜேபியோட கூட்டு வச்சு அப்புறம் வந்து RSS வந்து ஒரு தவறான இயக்கம் இல்ல, நீங்க தான் இதை மக்கள் கிட்ட எடுத்து சொல்லணும்ட்டு அதே இன்னைக்கு இருக்கிற இதே திமுக தொண்டர்கள்ட்ட சொன்னாரே, அதை போய் நீங்க அதை பாடமா வைக்க போறீங்களா? எதை பாடமா வைக்க போறீங்கன்ற கேள்வி வருது இல்லையா? அப்புறம் சமூக நீதி பேசக்கூடிய இவர்கள் வந்து எப்படி பிராமண துவேஷத்தோட இருந்தாங்க, ஆனால் கடைசியில வந்து அவர் அதை உணர்ந்துதான் அந்த ராமானுஜ காவியத்தை எழுதினார் அப்படிங்கறத அதை எழுத போறீங்களா? எதை நீங்க பாடமா வைக்க போறீங்கன்ற கேள்வி எழுது இல்லையா? சோ வரலாற்றை தொடர்ந்து திரிப்பதற்குரிய இல்ல வரலாற்றுல இவர்கள் ஈடுபடுவதற்குரிய வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா ரொம்ப நாம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, சமூக நீதி, பெண் விடுதலை, இது வந்து ஈவேரா மண்ணுன்னு பேசக்கூடிய இவங்க, இவர்களுடைய கூட்டணி கட்சியில ஒருத்தர் வந்து ஒரு லிக்கர் பாலிசியில வந்து ஒரு டெசிஷன் மேக்கிங்ல இஷ்யூ கரப்ஷன் வந்து ஒரு போலீஸ் கஸ்டடியில இருந்து நீதிமன்ற ஜாமீன்ல வந்தவருக்கு உடனே வந்து கடிதம் எழுதுறாரு. இது வந்து நீதிக்கு கிடைத்த வெற்றின்னு கடிதம் எழுதக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சரோ இல்ல அவருடைய அக்கா உன்னாவில பிரச்சனை நடந்தா இங்க கேண்டில் பிடிப்பாங்க. ஆனால் அந்த அதே ஆம் ஆத்மி கட்சியில சொந்த எம்பி, ராஜ்யசபா எம்பிய வீட்டுக்கு வர வச்சு கன்னத்துல அரைஞ்சு நெஞ்சில மிதிச்சு ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு எவ்வளவு யூட்ரஸ்ன்றது எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம், மதிக்கக்கூடிய விஷயம், அந்த வயித்துல உதைச்சு அந்த சுவாதி மாலிமால் இன்னைக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து எய்ம்ஸ் ட்ரீட்மெண்ட்ல இன்னைக்கு வந்து இருக்கிறாங்க, செக்அப் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இதற்கு ஒரு தமிழக தலைவர்களாவது நாங்கள்லாம் வந்து நாளைக்கு இந்தியாவை ஒளிமயமாக மாத்த போறோம் அப்படின்னு சொன்னவங்களும், கும்மிடி பூண்டி தாண்டாத கட்சியாக இருந்தவர்கள், நாங்க கர்நாடகால 2 இடத்துல போட்டி போடுறோம், ஆந்திரால 2 இடத்துல போட்டி போடுறோம், நாங்க தான் சமூக விடுதலைக்கான ஒரு ஐக்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய தொல் திருமா வளவன் அவர்களும் ஏதாவது ஒரு வார்த்தை இன்னைக்கு பேசியிருக்கிறாங்களா? அப்போ எதிர்கட்சிக்கார பெண்ணாக இருந்தால் பரவாயில்ல, சொந்த கூட்டணியில இருக்கக்கூடிய பெண்ணினுடைய ஒரு மானத்தையே இல்ல அவர்களுடைய நியாயத்தையே உங்களால கேட்க முடியாதவங்க நாட்டுல நடக்கிற அநியாயத்தை நீங்க எங்க இருந்து கேட்க போறீங்கன்றத ஒவ்வொரு பெண்ணும் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி உணரணும் சார். இவங்களுக்கு வந்து கூட்டணி கட்சியில இருக்கிறவங்களையே காப்பாத்த முடியாதவங்க நாளைக்கு பொதுமக்களான சாமானியர்களான நம்மளை எப்படி காப்பாத்துவாங்கன்ற நிலைமையை ஒவ்வொரு பெண்ணும் உணரும் பொழுதுதான் இந்த நிலைமை மாறும்.
இல்ல நிச்சயமா நீங்க சொன்ன இந்த கொடுமை எல்லாமே பாத்தீங்கன்னா கேஜ்ரிவால் அவர்களுடைய முன்னிலையிலேயே வந்து நடந்திருக்குது. சோ அந்த அம்மா, அந்த எம்பி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எல்லாமே அவர் வீட்டுல வச்சு நடந்திருக்கு, அவர் வீட்டுலதான் இந்த தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. சோ அடுத்த நாள் வந்து யார் அந்த பெண்ணை தாக்குனாரோ அவரும் கேஜ்ரிவாலும் ஒன்னாதான் போறாங்க எலெக்ஷன் கேம்பெயினுக்கு. நீங்க கூட சொன்னீங்க தமிழக முதல்வர் வந்து கடிதம் எழுதியிருக்கிறாரு நீதிக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு. அதாவது நீதிக்கு வெற்றி கிடைக்கல, அதாவது உங்களுக்கு வந்து ஒரு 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 இன்ட்ரிம் பிரேக் தான் கொடுத்திருக்காங்க. திருப்பி ஜூன் 1ஆம் தேதி ஜெயிலுக்குள்ள போனோம் அவரு. அந்த மாதிரியான ஒரு பெயில் தான் அவருக்கு வந்து கொடுத்திருக்கிறாங்க. அது வந்து அவர் வந்து விடுதலை செய்யல. சோ இப்படித்தான், அதாவது இந்த மடை மாற்றம் செய்யறது, மக்களை எப்படியெல்லாம் வந்து இந்த வார்த்தை ஜாலங்கள்ல ஏமாத்துறது அப்படின்னு தெரிஞ்சவங்க தான் வந்து இந்த திமுக. சோ அதே மாதிரி இந்த பாட புத்தகத்துல கலைஞரை பற்றி என்ன மாதிரி எழுத போறாங்கன்னு தெரியல, அதையும் வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சோ இந்த மாதிரியான அநியாயங்கள், அநீதிகள், மக்களுக்கு எதிராக, மாநிலத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த அநியாயங்கள் எல்லாம் வந்து ஒழியணும், மாறணும் அப்படின்னா ஒரு ஆட்சி மாற்றம் வரணும். நிச்சயமா அதற்கான ஒரு ரிசல்ட் வந்து ஜூன் 4ஆம் தேதி கிடைக்கும். ஜூன் 4க்கு பிறகு பல பெரிய மாற்றங்கள் நடக்கும். அகில இந்திய லெவல்ல, தமிழகத்து லெவல்ல தொடர்ந்து வந்து மாற்றங்கள் நடக்கும். சோ மக்களும் அவங்களுடைய அந்த மனநிலையில ஒரு மாற்றம் வந்துகிட்டே இருக்கணும். சோ இந்த 24ல என்ன மாற்றம் வந்திருக்கு அப்படிங்கிறத ஜூன் 4ல பார்ப்போம்.
அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றம் அதுதான் தமிழகத்தினுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு மாற்றமா இருக்கும். அது 2026. அதை நோக்கி மாற்றத்தை மனதுல வச்சு மக்கள் பயணம் செய்யணும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.